கரண்ட் பில் அதிகமாகிறதுனால உங்களுக்கு கரண்ட் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமா. இப்போ இவங்களுக்கு கரண்ட் பில் எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இவருடைய லெட்ஜரை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 9/6/2025 இவருடைய அமௌண்ட்டை பாருங்கள். 8,721 ரூபா இவருக்கு வந்து கரண்ட் பில் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3500, 2600, 3300 அந்த மாதிரி தான் இவருக்கு வந்து அமௌண்ட் வந்துட்டு இருந்துச்சுங்க, கரண்ட் பில்லு அமௌண்ட்டு. இவருடைய யூனிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், 500, 600, 676. இந்த மாதம் மாத்திரம்தான் 1160 யூனிட் வந்திருக்குங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு மின் கசிவு ஏற்பட்டிருக்குங்க வீட்டில். அதை காமிக்கிறேன் பாருங்க. ஃபேஸோட ஆம்பியரும் நியூட்ரலுடைய ஆம்பியருமே வந்து சரிசமமாக இருக்கணும். ஆனால் வந்து ஃபேஸ் நியூட்ரலுடைய ஆம்பியர் வந்து